எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to கற்றது தமிழ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாப்பா, புணர்ச்சி. புணர்ச்சின்னா என்ன? புணர்ச்சின்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வரும். டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து அந்த மாதிரி வருது. இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். புணர்ச்சின்னா என்ன? ஜஸ்ட் இப்போ பேசிக்கு, கண்டினியூவாக நம்ம அடுத்த கிளாஸஸில் பார்க்கலாம். புணர்ச்சி என்றால் என்ன? நிலைமொழியின் ஈற்று எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேர்வது புணர்ச்சி எனப்படும். என்னது? நிலைமொழியின் ஈற்று, ஈற்று மீன்ஸ் கடைசி எழுத்து, எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேர்வது புணர்ச்சி எனப்படும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா தென்னை கூட்டல் மரம். எடுத்துக்காட்டு தென்னை கூட்டல் மரம். தென்னை என்பது நிலைமொழி, மரம் என்பது வருமொழி. இது ஏன் நிலைமொழின்னு சொல்கிறேன்னா, இது நிலையாக இருக்கும், அப்படியே இருக்கும். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தென்னை மரம், தென்னங்குருத்து, தென்னந்தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி எது வேணால் வரலாம். அதனால தான் இது நிலையாக இருக்கக்கூடியது நிலைமொழின்னு சொல்கிறோம். பின்னாடி எது வேணால் வரும். ஸோ அதை வருமொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்ப்பா. எக்ஸாம்பிளுக்காக நான் அதை சொல்லியிருக்கேன். நிலைமொழி வருமொழி அப்படின்றதுக்கு தென்னை கூட்டல் மரம் நிலைமொழி வருமொழி அப்படின்னு சொல்லியிருக்கேன். புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? புணர்ச்சி பார்த்திங்கன்னா இரண்டு வகைப்படும். புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இயல்பு புணர்ச்சி, மற்றொன்று விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. அப்போ இயல்பு புணர்ச்சின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைமொழியின் ஈற்று எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் எவ்வித மாற்றமின்றி சேர்வது ஆகும். என்னது இயல்பு புணர்ச்சின்னா, நிலைமொழியின் ஈற்று எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் எவ்வித மாற்றமின்றி சேர்வது ஆகும். என்னது? இயல்பு புணர்ச்சி ஆகும். இது என்ன அப்படின்ட்டு இதை விரிவாக அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். Thank you.